அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. வறுமை மாற, செல்வ நிலை உயர, தரித்திரம் நீங்க, கடன் தீர, இதுவரை நீங்கள் கேள்விப்படாத அதி அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். வருகிற கார்த்திகை தீபத் திருநாள் அன்று ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் சிறப்பு வைபவ நாட்களில் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த தெய்வத்தின் பெயர் சாகம்பரி தேவி. இந்த சாகம்பரி தேவியை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்க. இந்த சாகம்பரி தேவின்னு சொல்றீங்களே, இந்த அம்பாளுடைய போட்டோவே என்கிட்ட இல்லை அப்படிங்கிறவங்க தீபத்தின் வடிவில் இந்த அம்பாளை தரிசனம் செய்யலாம். ஒரு விளக்க பொருத்தி வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை, நான் உங்களுக்கு மந்திரத்தை உச்சரித்தும் காட்டுறேன். இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணி வச்சிருக்கேன், பார்த்தே சொல்லுங்க. அதுவும் தினமும் காலை 27 முறை, இரவு 27 முறை, மொத்தம் 27 நாட்கள் சொன்னால் எப்பேற்பட்ட கோடி ரூபாய் கடனும் நிச்சயமாக தீரும். நாம செய்யக்கூடிய வழிபாட்டில் ரொம்ப முக்கியம் நம்பிக்கை. நம்பிக்கையோடு நீங்க செஞ்சு பாருங்க, வெற்றி மேல வெற்றி உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். சாகம்பரி தேவி. இந்த சாகம்பரி தேவியோட மந்திரம், மூல மந்திரம் இது. ஓம் சாகம்பரியை வித்மகே சதாசக்தியை தீமகி தன்னோ தேவி பிரசோதயாத். ரொம்ப எளிமையான மந்திரம்தான். இந்த மந்திரத்தை நீங்கள் பூஜையில் ஒரு தீபத்தை ஏற்றி ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்து வச்சு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் இரவு எல்லாரும் தூங்குனதுக்கப்புறம் இருட்டாக இருக்கக்கூடிய நேரத்திலையும் சொன்னீங்கன்னா நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே நிச்சயமாக நடக்கும். அதை மாதிரி 64 யோகினிகளின் சக்திகள் கூட இந்த மந்திரத்தை சொல்லும் போது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மிக மிக எளிமையான இந்த விஷயத்தை நீங்கள் தொடங்குறதுக்கு நாள் நட்சத்திரம் பார்க்க தேவையில்லை. நாளை தினத்திலிருந்தே கூட ஆரம்பிக்கலாம். இது போன்ற எண்ணற்ற பதிவுகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.